Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி ஸ்பெஷல் சாப்பாடு. ஸ்பெஷல் சாப்பாடுனால என்னென்னா கறி கிடையாது, மீன். மீன் தான் இன்றைக்கி ஸ்பெஷல் சாப்பாடு. தேங்காய் பாறை மீன் வாங்கியிருக்கேன். அந்த தேங்காய் பாறை மீனை வந்து நான் குழம்பு வைக்க போகிறேன், கொஞ்சம் வறுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடியே மீன் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நான் வந்து சாம்பார் வச்சுட்டேன். முள்ளங்கி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு சாம்பார் ஒன்று வச்சுட்டேன். சரி முட்டை வறுத்துக்கலான்னு பார்த்தேன். பார்த்தாக்கா மீன் வந்துருச்சு. சரி ஓகே, அரை கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபா தேங்காய் பாறை மீன் வாங்கியிருந்தேன். ரோட்டில் வந்திருந்தது, அது வாங்கியிருந்தேன். இன்றைக்கி வீட்டு மசாலா இல்லைங்க, தூள் வந்து காலி ஆகிடுச்சி. குழம்பு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள். அதனால் வந்து சக்தி மிளகாத்தூளில் இந்த மீன் மசாலா வரும் பார்த்திங்களா, சக்தியாக ஆச்சா எனக்கு சரியாக கன்ஃபியூஸாக இருக்குது. அது வாங்கியிருந்தேன். அந்த பேக்கெட் போட்டு தான் இன்றைக்கி மீன் வறுத்துருக்கேன். மீன் பார்த்திங்கன்னா நாலு மீனும் அஞ்சு மீனும் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நாலு மீன் தான் கரெக்ட், நாலு மீன் கொடுத்துருந்தாங்க. அது வந்து அரை கிலோவுக்கு அவ்வளோதான் நின்றுச்சு. அந்த மீனை வந்து வறுத்துட்டு தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு, எனக்கு தலை வந்து வறுத்து சாப்பிட்டா பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் தலை வறுத்து சாப்பிட்டா பிடிக்குன்றதை சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரே ஒரு பீஸ் எனக்கு மட்டும் போட்டு வறுத்துருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பும் சரி, அந்த ஒரு நாலு தலை துண்டு தலை இருந்தது, அதை போட்டு இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்புக்கும் ரெடி பண்ணியிருந்தேன். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வைக்கிற மீன் குழம்பு தான். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இன்றைக்கி புதுசாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே வந்து மீன் குழம்புல வந்து கத்திரிக்காய்லாம் போட்டு வச்சு பழக்கம் உண்டு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சரி முருங்கைக்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோஸில் பார்த்துருக்கேன் நான். இந்த மீனவருங்க அவங்க வீட்டிலலாம் வைக்கிற மீன் குழம்புலாம் வந்து முருங்கைக்காய் சேர்க்குறாங்க. நான் அந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம் இல்லை. சரி இந்த டைம் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரே ஒரு முருங்கைக்காய் இருந்தது, அதையும் கத்திரிக்காய் கூட சேர்த்து போட்டு ஆஸ் யூஷுவல் எப்போவும் போல் வைக்கிற மீன் குழம்பு தான். எல்லாமே வீடியோ வேணுன்றவங்க ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. தூள் தீர்ந்துடுச்சின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, குழம்பு மிளகாத்தூள். அதுக்காக தூளுக்கு வந்து எல்லாமே காய போட்டிருக்கேன், மிளகா தனியா எல்லாமே. சரி அதுக்கு நடுவில் குழம்பு ஒரு பக்கம் கொதிக்குது, சாப்பாடு எடுத்துகிட்டு போனோம், நானும் ஆஃபீஸ் கிளம்புனோம். இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை பெஞ்சதுனால பெட்ஷீட்லாம் என்ன தான் வாஷ் பண்ணியிருந்தாலும் ஒரு மாதிரி ஒரு ஈர ஸ்மெல் ஏதோ வர மாதிரி இருக்குது. அதனால் டெய்லி கொஞ்சம் வெயிலில் போட்டு எடுக்கிறது. சரி போயிட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. சரி ஸ்கூலுக்கும் டைம் ஆகிடுச்சா, சரி சாப்பாடு கட்டிடலான்னு சொல்லிவிட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாலாம் கொடுத்தாலும் அதுக்கு சாப்பிட தெரியாது. குழம்பெல்லாம் வளர்ந்து தான் இருக்குது ஆள், குழம்புலாம் அதை ஊற்றிலாம் சாப்பிட தெரியாது. அதனால் வந்து நான் கிளறி தான் கொடுத்துருவேன் எப்போவுமே. சாப்பாடு நல்லா சாப்பாடு கொஞ்சம் நல்லா சாம்பார் சாதம்லாம் ரசம் சாதம்லாம் கொல கொலன்னு அவங்களுக்கு ஒரு வயசு குழந்த மாதிரி கொடுக்கணும், அப்போ தான் சாப்பிடுவாங்க அவங்க.
எல்லாமே பார்த்து பார்த்து செய்கிறோம். இந்த சாப்பாடு கட்டும் போதே நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம், இவங்க என்ன பண்ணுவாங்களோ நமக்கு வளர்ந்தோன்னே. சரி, அதெல்லாம் நினை நினைக்கக்கூடாது இல்லையா? டக்குன்னு அந்த ஒரு யோசனை வந்தது. நம்மளும் மனுஷங்க தானே, எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்குறோம். சரி, டக்குன்னு ஒரு யோசனை வந்தது. அந்த யோசனை அடுத்த செகண்டே போயிட்டு சரி டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி சரி அந்த சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி நல்லா கலரி பாக்ஸில் கட்டிட்டேன். மீன் கொடுக்கணும், மீன் கொடுத்த மாதிரியும் இருக்கணும், மீன் கொடுக்காத மாதிரியும் இருக்கணும். சரின்னு மீன் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க படிக்கிறது பார்த்திங்கன்னா அந்த சேட்டு பிள்ளைங்கள்லாம் நிறைய படிக்கிற ஸ்கூல் வந்து நார்மல் ஸ்கூல் தான். ஆனால் சேட்டு பசங்க நிறைய படிக்கிறாங்க அவங்க ஸ்கூலில். நான்வெஜ் பிள்ளைங்க நிறைய சாப்பிடாதாங்க. ஒன்று ரெண்டு பசங்க தான் நம்மள மாதிரி நார்மல் பசங்க, மற்ற எல்லாம் சேட்டு வீட்டு பசங்க தான் நான்வெஜ் சாப்பிடாதுங்க. அதனால் இவங்களும் வந்து சாப்பிட மாட்டாங்க ஸ்கூலில் நான்வெஜ்ஜு. சரி கொடுத்து விடலாம், சூடாக இருக்குது சாப்பிட்டா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மீனை வந்து நல்லா பிச்சு போட்டேன். முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் அந்த ஃப்ளெஷ்ஷு சதை மட்டும் எடுத்து பிச்சு போட்டு எடுத்துன்னு போய் கொடுத்தா அப்படி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அதுவும் ரெண்டே ரெண்டு வாழைப்பழமும் மட்டும் வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாச்சு. மிளகாத்தூள் கடை பார்த்தா முடியல, இதை நாளைக்கு தான் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. வாங்கோ ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். Okay, bye.